அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் அவரை வந்து தலா அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய நியூமராலஜி கூட்டு எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு, சந்திரனோட எண். சந்திரன் அப்படின்னாலே கலைகளின் அரசன் பேர். சினிமால வந்து ஜெயிக்கிறதுக்கு சந்திரனும் மிக முக்கியமான ஒரு காரகத்துவம் உடையவர். அதனால தான் பார்த்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன், எஸ் எஸ் சந்திரன், எஸ்எஸ்ஆர்னு ஒரு நடிகர் கூட இருந்தார். ஸோ அந்த சந்திரங்கிற பேருக்கு அவ்வளவு சக்தி உண்டு. அஜித்துங்கிற இது வந்து உங்களுக்கு மீனிங் கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய், ஜித்தன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வித்தைக்காரன், ஒரு அவர் வந்து சாகசங்கள் புரியக்கூடியவர். அது பைக் ரைடிங்லலாம் இது பண்ணுவார். அவர் வந்து மெக்கானிக்காக வேலை பார்த்தவர். அதுக்கப்புறமா வந்து கார் ஓட்டுறதுல மிகப்பெரிய வல்லுநத்துவம் மிக்க நபர். ஆனாலும் வந்து தலையா தளபதியானா தளபதி தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா தளபதியோட தான் நம்ம அடுத்து பார்ப்போம். இங்க ரெண்டாம் நம்பர் அப்படிங்கிறது நம்பர் டூ தான் அவர். எப்படி ரஜினிக்கு கமலோ, விஜய்க்கு அஜித், சிம்பு தனுஷ், இப்படி தானே அவங்க வந்து பிரிக்கிறாங்க. ஒரு உச்ச நட்சத்திரம், அதுக்கடுத்த நட்சத்திரம், ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு தான் பிரிக்கிறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களுடைய பேரே வந்து கொடுத்துருக்கு.